ஏய் ஏய் பொறுமையாக போ, நின்று போ, நின்று போ, நிற்க மாட்டே. என்ன ஓட்டுற? கிட்ட விழுத்துறாடா, வந்து மிதிக்க போகிறான். எந்திரா எந்திரா எந்திரா, வரான் வரான். ஹா ஹா பா பா, ஏ ஏ மிதிக்க போகிறான்டா, எந்திரா, வரான் போடுறா, எந்திரா எந்திரா, ஓடுற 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 ஓடுற, ஓடி ஓடி ஓடி, பா பா. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். நம்ம ஊருக்கு அம்மா எல்லாம் மீன் பிடிக்கிறாங்க இன்னிலேருந்து. ஏன்னா தண்ணி குறைஞ்சிச்சு. நான் அடுத்து ஆடி மாற்ற மழை வரக்குள்ளேயும் சீக்கிரம் மீன் பிடிச்சிருவாங்க. நான் அடுத்து ஆடி மாற்ற மழை வரப்போதுங்க. சரி வாங்க, கடை கடன் ஆரம்பிப்போம். நம்ம கூட ஆடு மேய்ப்பார்ல, அவரோட ஆடு ஒரு பத்து கிட்ட ஆடு இருக்குங்க. எங்கிட்ட கூட்டத்தை விட்டு பிரிஞ்சு தனியாக வந்துச்சு போல எங்கிட்ட. அவங்க மா அவர் அந்த மூளைக்கு போய்க்கிருந்தாரு. நான் இப்போ வரையில எங்கிட்ட இது மட்டும் பிரிஞ்சிச்சு. மூணு ஏழு பத்து பாஹா பதிமூணு பதினாலு உருப்படி இருக்குங்க. அவர் தனியாக போயிட்டார், மூளைக்கு போயிருப்பார். சரி நம்ம போகல, அப்புறம் மதியத்துக்கு அப்புறம் விடுவோம். இல்லை தேடி வந்தாங்கன்னா அப்புறம் விட்டுக்குருவோம். அது வரைக்கும் நம்ம கூட சுற்றுவோம். சின்ன மூணு வாண்டு தான் நிறையா இருக்குது. நம்மள மாதிரி வாண்டுக்கு நிறையா கிடக்கு. இன்னும் நம்ம குரூப் ஒரு பத்து குரூப் உள்ளே போயிருக்கு. அதில் பலூன் பாய்ஸ் மட்டும் அந்த வந்துக்கு இருக்கா உள்ளே. மிஸ்டர் வெட்டு தென்னா வெட்டுக்குள்ளே தெனாவட்டா தெரிஞ்சுக்கிருக்கு. இதில் ஒரு குட்டி கலர் நல்லாயிருக்கும். இந்த இருக்கா அந்த சின்ன குட்டி, எனக்கு கிட்ட காட்டுறேன். இதா இருக்கா இந்த குட்டி கலர் நல்லாயிருக்கும். இந்த குட்டி ரெண்டுமே இதோட புள்ள நினைக்கிறேன். ரெண்டும் கடா, ஒரு கடா குட்டி புருவ குட்டி. அதான் கலர் நல்லா இருந்துச்சு. கரெக்டாக ஒரு ரெண்டு மாதத்துல பற்றிட்டாரு மேய்ச்சல். ஏன்னா மழை இல்லை, இன்னும் மேய்ச்சல் பூரா வீட்டிலே பத்திரது. ஏன்னா வரையலாம் தெரியல. வாடா வா வா, அங்கே ரெண்டு கருவச்சி பார்க்குறா. ஏலியனா பேயா பிசாசா நின்று பார்க்குறாங்க. வா அப்படியே அந்தா இந்தா நம்ம நெத்தி போட்டு மாதிரியே இன்னொரு குட்டி இங்கே இருக்குது. அது உங்களுக்கு கிட்ட காட்டுறேன் பாருங்க. இந்த இருக்க ஒரு இந்தா இருக்கா நம்ம நெத்தி போட்டு மாதிரி இருக்குது. இதெல்லாம் அடமழை காலத்தில் அப்படியே சாக போல கிடச்சிக்க. உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ மருந்து கிருந்து கொடுத்தே கா காக்கானா வந்துருச்சு. தேர்ந்த பின்னாடி நெத்து இந்த பக்கத்தூரில் போய் நெத்தா திங்க முடியாது. நெத்தா திண்டு வயல் உசுறு பிடிச்சி அப்படியே இருக்கா. என்ன ஜிம்முக்கு போய் உடம்பு வெயிட் குறைச்சிருக்கு, நம்ம நெத்தி போட்டு குண்டா இருக்கா, அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம பழுவு கணக்காக இருக்கிற இது ஒரு குட்டரக ஆடு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஒரு பேர் என்னன்னு எனக்கு சரியா தெரியல. இது வடநாட்டில் இருக்கும் குட்டரக ஆடுன்னு அது இந்த அப்படி தான் இருக்கும். நம்ம ஏரியாவில் கொஞ்சம் வளரும், அவங்க ஏரியாவில் ரொம்ப குட்டியாக இருக்கும். அதோட வர்க்கமே இப்படி தாங்க இருக்கும். ஆனால் இது கொடியாடி கிடையவே கிடையாது. கருவச்சி காய்ஸ், கருவச்சி இங்கே வராங்களா வரலையா? என்ன வராங்களா? அந்த வந்துக்கிருக்காங்க. இன்னும் ஒரு படையை வராங்களே. நம்ம குட்டிப்பா பிள்ளை மூலி குட்டியை தான் வரா. அவ்வளோ கூட்டத்திலே இருக்கா. அந்த ஒடியாறாங்க, அவர் வராங்க வராங்க வரட்ட. ஏ கருவாச்சி கூட்டத்தில் ஒன்று சேரு. நம்மது ஒரு நாற்பது, அவங்களது ஒரு பத்து, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு உருப்படிக்கிட்டே ஒன்றா சேர்ந்து மேய்க்க போகிறோம். அந்த ஆடு அவங்க வர வரைக்கும். பலூன் பாய்ஸை பாரு, யாராவது சண்டைக்கு வாங்கடா, வாழை முறுக்கிட்டு கூப்பிட்றா, வாங்கடா, அவ்வளோ கோவத்தில் இருக்கா. இந்தா இருக்கா அவர் நம்ம நெத்தி போட்டு நெத்தி போட்டு கத்தி போட்டு. இந்தா இது என்ன அதில் ரொம்ப வெள்ளையாக இருக்குது அடியில். நம்ம அதில் மூஞ்சியை மட்டும் தான் இருக்குது. மற்றபடி பயம் இல்லை. அது கொஞ்சம் நல்லா நீண்டு வளர்ந்துருக்கு. இப்போ கொஞ்சம் வெயிட்டு போட்டா, வேற ஒன்றும் இல்லை. அது ஜிம்முக்கு போயிருக்கு, ஜிம்முக்கு போகலை. நெத்தி போட்டு என்ன கத்துற என்ன கத்துற போச்சு, அவ்வளோதான். அத்து உங்க அவ்வளோதான், கூட்டம் சேர முடியாது. அத்து து து நீ ஒரு நெத்தி போட்டே. ஏய் அப்படியே இருக்காது, வெயிட்டாக இருக்காது, ஒல்லியாக இருக்கா. து அத்து இன்னும் அவ்வளோதாண்டே, நீ போக முடியாது. அத்து நீ கடத்தியாச்சு உங்களை பார்க்க தூரா. அத்தே அத்து அத்தே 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 அத்து போச்சு போ, இன்னைக்கு அவ்வளோதான் போச்சு போ, மாட்டிக்கிட்டேன். பயந்து கத்துருக்க. கவலைப்படாதீங்க, உங்கள் கேங்கோட சேர்த்துருவோம். என்ன கொஞ்சம் நேரம் ஆகும், அவங்க எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்க கூகுள் மேப் போட்டு கண்டுபிடிக்கணும். இந்த தெரிஞ்ச நேரம் தண்டு மூளைக்கு போயிருப்பாங்க, தண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம இங்கிட்டு இருக்கோம் ஒரு மூளை இருக்கோம், அவங்க ஒரு மூளை இருக்க. இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஆகுங்க. ஒரு அரை கிலோமீட்ரு, ஆ ஒன்று ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குங்க, அவ்வளோதாங்க. என்ன அவங்க மதியம் வருவாங்க, அப்போ போய் சந்திச்சுக்கிடுவோம். கேட்டா பார்க்குறியான் ஆடு வெட்டுறதுக்கு எவனுமே இல்லையே, எல்லாமே அவங்க இதில் சினையாயிருச்சு. சினையாக இருக்கா மீ ஆடு வெட்டுற குட்டியில் அங்கே போயிடுச்சு. இப்போ இந்த இந்த பதினாலு ஓடுற ஐட்டுங்க, எப்பயுமே ஓடுங்க. இதுக்கு முன்னாடி நான் மேய்க்கும்போது பதினாலில் ஒரு நான் அஞ்சாறு குட்டி வசமாக ஓடுத்தா. இதெல்லாம் இருக்க ஒரு நம்ம தெனாவட்டு மாதிரியே இருக்குது இந்த இதெல்லாம். இந்த பெரிய ஆடு இது இதெல்லாம் என்ன ஓட்டம் ஓடு தெரியுமா? சரியான ஓட்டம் ஓடுங்க இது. அதே அதே நீதானா இங்கிட்டு வா, உன் கலர் பார்ப்போம். நண்பர்களுக்கு நண்பர் கலர் கட்டுவோம், நல்லா இருக்கும் கலர். ஒத்தே ஆத்தே பிடிக்க போறியா, ஓடி போச்சு. இது இந்த இது வரும் இங்கே ஒன்று இருக்கு. ஆத்து ஏய் ஆத்தே பயப்படுது. இந்தா இந்தா, பயப்படாத பயப்பட பயப்படாத. இதெல்லாம் சரியான ஓட்டம் ஓடுங்க அந்த ஆடு. நம்ம கன்னி குட்டிக்கு அந்த ஒரு குட்டிக்கு பால் பிறந்திருந்து ரெண்டு நாள் பால் கொடுத்தோம். ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் பாலே கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குனாங்க. நல்லா மேய்ச்ச மேய்ஞ்சா எப்படி மடினா நம்ம ஊமுச்சி மாதிரி உள்மடின்னுவாங்க, உள்மடி. அதை எங்கள் அப்பா என்ன சொல்லுவார், நான் கிண்டலுக்கு சொல்லுவார், குரங்குட்டி பால் பைய வச்சிருக்கேன் இப்படித்தான் வச்சிருக்கேன், குரங்குட்டி இப்படித்தான் பால் வச்சிருக்கேன், அந்த மாதிரி உள்மடி. இந்த உள்மடி வந்து என்றைக்குமே பால் லேட்டாக இருக்கும். பால் எவ்வளோ இருக்குன்னு யார் கண்ணுக்கும் அவ்வளோ தெரியாது. ஆனால் பால் கரெக்டாக ஒரு குட்டிக்கு பால் பாலை நாங்கள் எதுவுமே கொடுக்குறதில்ல, கண்டுக்கிறதில்ல. நான் பாட்டுக்கு போய் விட்டுருவேன். வாடு பால் குடிக்க மண் எதுவுமே தின்னாது. ஏன்னா வயிறு ஃபுல்லாக பாலை குடிச்சேன்னா வாடுக்கு மலிச்சு மலிச்சு எங்கள் அம்மா கொடுத்த வீட்டு இருக்கும். வாடுக்கு அங்கிட்டு சுற்றி தெரு தெருவா கூட்டுக்கு வருவா. அதுக்கு மட்டும் பிடிச்சி பிடிச்சி எங்கனே ரோட்டில் மட்டும் போடாமல் கீழே வச்சுக்கிருவேன். ஆனால் இப்போ ஒரு குட்டி என்கிட்ட வளர்த்துட்டா பயம் இல்லை. வளர்க்கலன்னு வச்சுக்க மிஸ்டர் ரங்கவை, அப்புறம் பொங்க வச்சிருவேன் பார்த்துக்க. நேற்று நான் வீட்டுக்கு போகல, நான் சொன்னேன்ல இந்த அவளுக்கு மூஞ்சி வீங்கியிருக்குன்னு. அது என்னண்டா பய பிள்ளைக்கு மூஞ்சியெல்லாம் வீங்கிருச்சு, உடம்புல முன்னங்கால் கிட்ட வழங்கிருந்துச்சு. ஆனால் கா அசலாம் போட்டால் வீட்டுக்கு போனபடி காது ஜில்லுன்னு இல்லை. நான் என்னடா அப்புறம் எதுக்குடா வீங்கிட்டே இருக்குன்னு பார்க்குறேன். இந்த கதம்பு வண்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கதம்பு வண்டு அது கடிச்சா தடுப்பு தடுப்பாக வரும் ரொம்ப உடம்பெல்லாம். அதுதான் என்கிட்ட பயவில கடிச்சிருக்கு. இவனுக்கு கடிச்சது பத்தாதுன்ட்டு நம்ம நெத்தி போட்டு மகன் தான் அந்த மயிராம்பரு அந்த வெள்ளையா இருக்கானா அவனுக்கும் ஒரு கண்ணுக்கிட்ட அப்புறம் காதில் ரெண்டு அப்படி தடுப்பு தடுப்பா விசக்கட்டி எப்படி இருக்கும் தடுப்பு தடுப்பா அப்படி இருந்துச்சுக்க. ஆனால் ரெண்டு பேரும் அசைப்பட்டாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் தான் பார்த்து கதம் பண்ணுறதுக்கு ஏதாவது மருவே எண்ணெயை தொட்டு வச்சோம். நார்மலாக தேங்காய் எண்ணெயை தொட்டு தொட்டு வச்சோம். அவள் கொஞ்சம் வத்திட்டு இருந்தா. இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மூஞ்சி நினச்சி நேற்று சாயந்தரம் பார்த்தீங்கன்னா பொசுன்னு வீங்கியிருந்தா. அவள் அதை விட வீங்கியிருந்தா வீட்டுக்கு போகல. ஆனால் மற்றபடி விஷக்கடி இல்லைங்க எங்கிட்ட. பாத்தியா நம்ம மாப்பிள்ளையா ஏன் ஹைட்டுக்கு இருக்கியா வளர்த்தி நல்லா ஹைட் இருக்கான். ஹார்லிக்ஸ் போன் விட்டா என்னென்னா நல்லா சாப்பிட்றானா, நல்லா வளர்ந்துக்கான் பயம் உள்ள மாப்பிள்ளை. நல்லா எக்கு நல்லா போடுறாங்க. இது ஏதோ ஒரு மரத்தில் தான், அந்த மரத்தில் நல்லா காலை நின்று ரொம்ப நேரம் ஒரு ஒரு அஞ்சு செகண்ட் ஏழு செகண்ட் தான் நிற்கிறான். அதுக்கு மேலே நிற்க முடியல பயம் இல்லை. பார்த்தியா சரியான ஹைட்டு மாப்பிள்ளை. வேற ஒன்றும் இல்லை, நம்ம கொடுத்த ட்ரைனிங் தான் அப்படி முட்டி விடாத ராணி பாட்டுக்கு. ஒரு நண்பர் ரெண்டு நாளாக கமெண்ட்டில் கேட்டுக்கிட்டே இருந்தார், என்னன்னா அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் மெடிசன் ஃப்ரீயாக கேட்ப கொடு கொடுப்பாங்களான்னு கேட்டிருந்தாரு. நண்பா, நீங்கள் பூச்சி மருந்து எதுவும் கேட்க போனீங்கன்னா கண்டிப்பாக ஆதார் கார்டு எடுத்து போங்க. நீங்கள் உங்கள் சரௌண்டிங்கில் இருக்க என்ன ஹாஸ்பிட்டல் இருக்கோ அதுக்கு மட்டும் போனாங்க. இப்போ ஆதார் கார்டு எடுத்து கொண்டு போயிட்டு நீங்கள் உங்கள் பேரெல்லாம் கொடுத்து நீங்கள் என்ன மெடிசன் பூச்சி மருந்து ஏதாவது சொன்னீங்கன்னா அது கொடுப்பாங்க. உங்களுக்கு ஃப்ரீ தான், இல்லைன்னு சொல்லலை. இதுவே ஏதாவது குட்டிக்கு அடிபட்டிருக்கு, காலில் அடிபட்டிருக்கு, இல்லை குட்டி கழிச்சலாக இருக்குது, வேறு வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா விஷக்கடி எதனால கட்டினா ஆடை கண்டிப்பாக தூக்கிட்டு போய் அதுக்கப்புறம் வச்சு தான் மருந்து ஊசி ஈசி போடுவாங்க. நீங்கள் வெறுதா போனால் கொடுக்க மாட்டாங்கப்பா. ஆனால் ஆதார் கார்டு கண்டிப்பாக எங்கள் எங்கள் ஏரியாவில் கேட்குறாங்க, எல்லா ஏரியாலையும் கேட்பாங்க. ஆதார் கார்டு எடுத்து போயிருங்க. ஒன்று, நீங்கள் எந்த பூச்சி மருந்து கேட்டாலும் அவங்க வச்சுருக்கிறத கேட்பாங்க. முக்கியமாக என்ன பூச்சி மருந்து வச்சுருப்பாங்கன்னா அல்பெண்டசோல் வச்சுருப்பாங்க. அல்பெண்டசோல் வந்து எப்பயுமே நம்ம அந்த டானிக்கில் வச்சுருக்கிறது உண்டு. ஹைடெக் வச்சுருக்காங்களா எனக்கு தெரியல. ஹைடெக் இது வரைக்கும் எனக்கும் கொடுத்ததில்லை. அந்த பூச்சி மருந்து எப்பயும் கொடுப்பாங்க. அது அதுவே ரெண்டு பூச்சி மருந்து இருக்குது. அதிலே ஒன்று குடற்புழுக்கு, இன்னொரு வந்து இன்னொரு பூச்சி என்னமோ சொல்லுவாங்க. ரெண்டு மருந்து இருக்கும், உங்களுக்கு கொடுப்பாங்க. எத்தனை ஆடு இருக்குன்னு கேட்பாங்க. அதுக்கு தகுந்தாப்புல வாட்டர் can ஏதாவது கொண்டு போனீங்கன்னா வாட்டர் கேனில் கூட கொடுப்பாங்க. நம்ம போய் கேட்டுக்கலாம், ஃப்ரீ தான் நண்பா. ஏதாவது ஆடுக்கு ஊசி கீசி போடணும் மட்டும் தான் கண்டிப்பாக உங்களை ஆடை தூக்கிட்டு வந்து கொண்டு கொண்டு வர சொல்லுவாங்க. நம்ம சூர்யாக்கே பழைய வீடியோ பார்த்தாங்க தெரியும். சூர்யாவுக்கு காலில் அந்த வீங்கிட்டே இருந்துச்சு, அவனை தூக்கிட்டு போய் தான் ஊசி போட்டோம். ஆனால் இப்போ கொஞ்சம் பரவா நல்லா உடனே கேட்டுருந்துச்சு. ஃப்ரீ தான். ஆதார் கார்டை கேட்டாங்க, எந்த ஊர், எங்கேருந்து வரீங்க, என்ன பேர், அவ்வளோதான். ஏன்னா அந்த சரௌண்டிங்கில் இருக்க அந்த ஹாஸ்பிட்டலே நம்மளுக்கு அதை இருக்குந்தாலும் அதனால தான் கேட்டு எழுதிக்கிடுவாங்க. நீங்கள் போங்க, போய் கேட்டு பாருங்கள். அதே போல் சில ஹாஸ்பிட்டலில் வந்து நான் இருக்க ஹாஸ்பிட்டல் ஏரியாவில் ஒரு நாலு கிலோமீட்டர் தாண்டி தான் போகணும். கேட்டால் குட்டிகளுக்கு காய் அடிக்கணும்ல அடிப்பாங்க, ஃப்ரீ தான் அடிப்பாங்க நினைக்கிறேன். ஃப்ரீயாக தான் இருக்க முடியாது. என்ன ரொம்ப கேட்க மாட்டாங்க, காசு கேட்கலான்னு தெரில. அன்றைக்கி நான் ஃப்ரீயாக அடித்தாங்க, இப்போ எவ்வளோன்னு தெரிலங்கண்ணா. நான் போய் ஒரு வருஷம் மேலே ஆச்சு. எவ்வளோ இருந்துச்சு. மற்றபடி எங்கள் ஏரியாவில் காய் அடிக்க டாக்டர்ஸ் அதை ப்ரைவேட்லேருந்து வரவங்க பைக்லேயே வருவாங்களா, அவங்க சுற்றுவாங்களா, அவங்களாம் வந்து எழுபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு குட்டிக்கு எழுபது ரூபா. இதுவே நம்ம நம்மளே மிஷின் வச்சா நம்மளே அடிக்க தெரிஞ்சால் அடிக்க கற்றுக்கிடலாம். ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் காய் அடிக்கிறாங்க. வேணுமா போய் ட்ரை கேட்டு பாருங்க. ஒரு நண்பர் வேறு கண்ணுமையோட பிள்ளையை காட்ட வேணாங்க. இவ தான் கண்ணுமையி. இரு பிள்ளையை காட்டுறேன் பாருங்க. இந்தா இந்தா இங்கே வாடி, இந்தா இந்தா இந்த இருக்கா அவரு. இதில் எவன் கண்டுபிடிங்க நீங்கள். இந்த ஓடுற மாதிரி நண்டு மக சின்னவ, இப்போ பெரியவ. இவ தான் நம்ம கண்ணுமை மக. இப்படி வாசமாக இருப்பாள், ரொம்ப ஆள் கூட பழகுவா நல்லா. என்ன இவளுக்கெல்லாம் பேர் செலெக்ஷன் பண்ணியாச்சு. பேர் சீக்கிரம் வைக்கிறேன். நண்பர்கள் கேட்டுக்கிட்டு தாங்க, சீக்கிரம் பேர் வைங்க நண்பா, நான் பேர் வைங்கன்றாங்க. வைக்கிறேன் நண்பா கண்டிப்பாக. இவ தான் அவ. இவ தான் கொஞ்சம் முன்னாடி பிறந்தவ, கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டா இவள. இன்னும் ஆடு விரட்டி எது பருவம் நிற்காம இருந்துச்சு. பருவம் நின்றுச்சுன்னா அப்படித்தாங்க வளர மாட்டா. பருவம் நிற்காமல் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். கொஞ்சம் வளரணும், நல்லா வளர்ந்த பின்னாடி ஆடு விட்டு தான் சூப்பராக இருப்பா. சரியான சீனி ஆடுங்க அவ. நண்டு மக எவ்வளோ சீனி ஆடு தான். என்ன அவளை மட்டும் பார்க்குறேன், என்ன பார்க்க மாட்டேன்ற? நீயும் பாசம் தாடி. உன் தங்கச்சி தான் ஓடி போயிட்டா. அவள் ஓடி அப்படி தனிக்கிறா, அவர் தனிக்கிறா. என்ன அவன் அவங்க ரெண்டு பேத்துக்கு நேற்று கொடுக்குறேன், நம்ம கொடுக்க மாட்டேங்கிறேன். இந்தா இந்தா இங்கே வாரி, யாத்தே யாத்தே இந்தா இங்கே வாரி, ஓட்டம் பிடிச்ச ஓடுறா. பக்கம் செம்பரி ஆடு மேயுது ஓட அந்த ஏரியா ஃபுல்லாக. ஆமாம், இந்தா மேயுதா. நம்ம ஊர் செம்பரி ஆடு தான் மேயுது. பக்கத்தூர் செம்பரி ஆடு எதுவுமே இங்கிட்டு வரல, எல்லாம் வேறு பக்கம் போயிட்டாங்க. இது நம்ம ஊர் செம்பரி ஆடு மட்டும் தான். நேராக வயக்காடு போகிறாங்க. இன்றைக்கி என்னமோ நேராக வயக்காடு போகுது. நம்ம போயிட்டு நான் எப்போ மதியம் ஒரு மணிக்கு மேலே நேற்று மாதிரி போகணுங்க. நேற்று நல்லா சரியான பேச்சுங்க. இந்த புதற்குள்ளே போகணுங்க. நேற்று செம்ம கொடிங்க. இன்றைக்கி அங்கிட்டு தாங்க போகணும். நண்டே ரைட்டில் இண்டிகேட்டர் போடு. இங்கிட்டு திரும்ப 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 இங்கிட்டு போ, அங்கிட்டலாம் வேணாம். இங்கே ஒரு கெடா குட்டி இருக்குது. காய் அடித்த குட்டியாக காய் அடிக்காத குட்டியான்னு தெரில. ஆனால் கிராஸு புளியும் ஒரு கிராஸ் அடித்த மாதிரியே இருக்குது. நம்ம பழைய சூர்யா மாதிரி இருக்கானா, சூர்யா கூட கொஞ்சம் இது நல்லா இருக்கும். எனக்கு அது இல்லை, ரொம்ப சின்னது காய் அடித்த குட்டி தான். எந்தா மேடம் என்னத்தை மேய்ச்சிங்க? அதுக்குள்ளே ரெண்டு பேரும் கிழக்க பார்த்தவன் அன்னைக்கு வெத்தலை ஓட்டுக்கு இருக்கீங்க. ஆ அப்படி என்னத்தை மேய்ச்சிட்டீங்க வந்தோடனே? இந்த குட்டிகள் வேறு அவங்க குட்டி கத்திக்கிட்டே இருக்குங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் தனித்தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு போகுது. அவங்க ஆடை காணோம் தேடுது. நமக்கு இந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்குங்க. எப்பயுமே நமக்கு செம்பியாட்டுக்காரங்களுக்கு இந்த மாதிரி உள்ளே வந்து ஆடு பற்றி வந்தோடனே கம் முள்ளுக்குள்ளே வந்தோடனே அப்படியே கந்து கந்தாக பிரிச்சிருவோம். அப்படியே அப்படியே பத்து பத்தாக சேர்ந்துரும் தனித்தனியாக போய். இதுக்கு காரணம் என்னென்னா லேட்டாக பற்றிக்கு வர்றதுனால பசியில் அப்படியே ஓடிடும். நமக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஓடிச்சு. உங்களுக்கு என்ன வீடியோலேயே சொல்லி படிக்கிறேன். நண்டு ஒரு பக்கம், சிறுவாட்டுக்குள்ள ஒரு பக்கம், இந்த பெருசு ஒரு பக்கம், மூணு பிரிவாக போச்சு. அப்புறம் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக நிப்பாட்டி நிப்பாட்டி குடு குடுக்கு வந்து சேர்த்தே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த மாதிரி தாங்க வெள்ளாடலாம் லேட்டாலாம் பத்துனோம் பசியில் ரொம்ப அப்படியே கத்த விட்டுரும். நான் அக்காலும் தம்பியும் ட்ரைனிங் எடுக்கிறீங்க ரெண்டு பேரும். ஆ அக்கா தம்பிக்கு சொல்லி கொடுக்குறா, தம்பி வளர்ந்துட்டான் பயம் இல்லை. தம்பி யாருக்கு நம்ம ட்ரைனிங் எடுக்கிறேன்ப்பா? நம்ம எங்கே இருக்கேன்? அந்த அந்த கபாலி அந்த உள்ளே இருக்கானா, அந்த உள்ளே இருக்கான். அவங்ககிட்ட ட்ரைனிங் அடிப்பேன் டெய்லி போய் முட்டி முட்டி நல்லா பயம் உள்ள ஆம்பளை நல்லா முட்டுறான். இன்னும் காய் அடிக்காமல் இருக்குது. காயை நான் அடிக்கணும் வேறு. எங்கே இப்போ தான் கொஞ்சமாக மேகம் வெறிச்சிருக்கு. சாரல் ரெண்டு நாள் நின்றுருக்கு. இன்றைக்கி கொஞ்சம் இதாக தாங்க இருக்குது. மறுபடியும் இந்த மேகம் வந்துச்சு, நல்லா வெயில் அடிச்சுங்க. இன்னும் அவ்வளோதாங்க. திருப்பியும் சாரல் விழுந்தால் காய் அடிக்கக்கூடாது. தெனா விட்டு வாங்க வர்றா. ஏய் என்னடி பண்ணுற? எங்கடி ஓ அக்காவை காணா? பயந்துரா ஓடுவா. அத்தே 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 இப்படி ஒரு அரை மணி நேரமாக நல்லா காத்தெல்லாம் நின்றுருக்கு. ஆடி காற்று. என்ன கச்சா வரலையா? மேயாமல் நிற்கிறான்னா தெரில கச்சா. என்னங்க இந்த முள் வேறு ரொம்ப பொத்திருச்சு, குகையாக போச்சு. இந்த முள்ளை வேறு என்னைக்காவது வெட்டணுங்க. பாதை இல்லாமல் அப்புறம் பாதை இல்லாமல் நம்ம புதுசாக ஒரு பாதையாக கண்டுபிடிக்கணும் வேறு. இந்த செவலை குட்டியை பிடிப்போமா? இதை பார்க்கல செம்பிளி குட்டியை ராச்சவலன்னு வாங்க தெரியுமா? அந்த மாதிரி இருக்கு. ஆனால் சிக்க மாட்டேட்டு ஓடுது. இரு பிடிப்பான். மாட்டி மாட்டி என்ன கற்று கத்துது? ஆத்தையா கடத்தி பார்க்குறேனா? ஆ இந்த பார்த்தா கடத்தி போகிற மாதிரியா இருக்கு. இந்த கற்று கத்துற காதை பாரு, காதை உடச்சிக்கிட்டு மொச மொச கணக்காக இருக்காங்க காது. பயப்படாத பயப்படாத. உங்கள் அம்மா உங்கள் அம்மா எதுன்னு கண்டுபிடிப்புமா? எனக்கு டவுட்டாக இருக்குது. இதான் கத்துது, இதான் அம்மாவாக இருக்குமோ? அது பேசாமல் இருக்குது கம்முண்டு. எது அம்மா உன்னோட அம்மா எனக்கு தெரியல எனக்கே. அதுதான் உனக்கு அம்மாவா அவனுக்கு. சரி சரி சரி. இந்த கற்று கத்துற காது போயின்னு விட்டு விட்டு நான் போகிறேன், ஆளை விட்டு. அத்தே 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 ஒரு அம்மா எம்மா அம்மா கடத்திட்டியாம்மா? ஆ ரெண்டுமே இதோட புள்ள தாங்க. கத்த மாட்டேங்குது, இப்போ தான் கத்துது பையன் உள்ள. அப்புறம் இன்ன வரைக்கும் கத்த மாட்டேங்குது. இது கத்துனா அது கத்துது. அதான் நினச்சேன் அம்மா நினச்சேன். ஆனால் அது அதோட புள்ள அங்கிட்டு தனியாக அவங்க கூட்டத்தில் இருக்கோல. இதுதான் இதோட புள்ள போல. என்ன கற்று கத்துது, காய் கொய்யின்றுதுங்க. சவுண்டு பாட்டியாக இருக்கும் போல. நம்ம பெரிய மைக் செட்டுங்க.
அது மட்டும் தெரியுது. இது வேகமாக ஓடி வந்து பார்க்குறேன், நம்ம பிள்ளையா இருக்க மாட்டேன். ஸ்கைஃபாலே உன் பிள்ளை வீட்டில் பத்திரமா நல்லா கனவு கண்டுக்க இருக்குது, கவலைப்படாத, சேஃபாக அது செட்டிலாக இருக்குது. இங்கே குடிச்சுங்க. அவங்க ஆடு இந்த வந்துருச்சுங்க. ஆடை பார்த்தாச்சு, எல்லாம் தண்ணிக்கிட்டே ஊர்னிக்கிட்டே இருந்துச்சு. நான் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு அவங்க ஆடை பிரிக்கணும். அவங்க எங்கிட்டு போகிறாங்க தெரில, நம்ம எங்கிட்டு போகணும். அது மாதிரி கொடியை கடிக்கிறாங்க. இதில் வந்து ஒரு பத்து பண்ணிக்கிட்ட உழப்பி இருக்கனால அந்த தண்ணியை குடிக்கவே மாட்டேங்குதுங்க. உழப்பிருச்சு ரொம்ப அது பண்ணி. ஏய் குடிக்காத, இவ குடிக்கிறா பாரு. ஏய் குடிக்காதீ, இந்தா தண்ணி தண்ணி களி கூடு தண்ணியை குடிக்காதீங்க. போய் அந்த அந்த மொட்டைக்கான தண்ணி சூப்பர் குளு குளுன்னு இருக்குது. இது உழப்பிருங்க. இதில் தான் இந்த பன்னி உழப்பின தண்ணியை நண்டு குடிச்சு சம்பவம் ஆச்சுல ஒரு தடவை. இதில் நல்லா பச்சை பசேன்னு கொடி நல்லா இருக்குங்க. பசங்க ஏறி விளையாடு தின்று, ஆனால் இலையை கடிக்க மாட்டாங்க. அந்த பூவை தாங்க தின்னு தின்னு பா. ஹா பயப்படாத பயப்படாத, ஒன்றும் இல்லை. அவங்க ஆடு ஒரு பதினாலு உருப்படியை தனியாக பிரித்து அவங்க எங்கிட்டு போகிறான்னு தெரில. நம்ம நம்ம பிரிக்கணுங்க. இதுக்கு அங்கிட்டு முள்ளுக்கு இங்கிட்டு போச்சு, வாய்க்காடு போச்சுன்னா பிரிக்க முடியாது. இப்போயே பிரித்தாதான் உண்டு. பாப்பாவை இல்லாட்டி நம்ம கூட சேர்ந்து மேய்ச்சாலும் மேய்ப்பாங்க. காலையிலேருந்து நம்ம நண்டு மேலுங்க. இங்கே கொடி வந்துட்டோம்னா, வயக்காடு கிட்ட வந்துட்டோம்னா அதான் கண்டதெல்லாம் கடிக்கிறான் நண்டு. அப்படியே கொடியாக கேட்குறா. நல்லா தான் இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் கொஞ்சம் காஞ்ச புல்லா கடிச்சா நல்லா தான் இருப்பா. எங்கே கேட்குது நடுத்தரு நண்டு? உங்கள் உருப்படியெல்லாம் வெளியே வந்து நிற்கிது. கரெக்டாக வெளியே வந்துருச்சுல. ஏன் உருப்படியாக உள்ளே இருக்குது. நம்ம ரெட்டை சொல்லி மட்டும் அங்கிட்டு போயிடுச்சு. ஆடு பெரிய அவங்க ஆட்டுக்குள்ளே இவ்வளோ கூ வா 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 வர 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 இந்தா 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 ஓடியா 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 இந்தா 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 ரெட்டை சொல்லி இந்தா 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 ஓடியா ஓடியா. நான் தான் சொல்கிறேன், அப்பயே கூப்பிட்றேன் வா வான்ற முதல்ல ஓனேன். ஓடியா இந்தா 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 ரெட்டச்சொல்லி ரெட்டச்சொல்லி கண்ணு தெரியலையா ன்ற அவர். இந்தா ரெட்டச்சொல்லி வாலாட்டு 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 டிங்கி டிங்கி அப்படி ஆடு ஓடியா வா போ ஓடி ஓடி இந்தா இந்தா ஹாய் நின்று போங்க, வரட்டும் ஆடலாம் நில்லு. ஆட்டமாக தான் இருக்கீங்க, என்ன இது வரல. வா வா பழுவுனே, எதுக்கு அங்கே போயிட்டு வர்ற? நான் தானே இங்கே கூப்பிட்டேல. ஆ சேட்டை பலூன் என்ன மொட்டை மொட்டை பலூன் பலூன் வாய்ஸு போடு போ. இந்தா போயிட்டாங்க ஒரு எல்லாம். இப்போலே அந்த மேட்டில் போகக்கூடாது, அதுக்கு நம்ம பெர்மிஷன் கிடையாது, not allowed, அது ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி சரியா? இங்கிட்டு போவோம். அது ஒன்றும் இல்லைங்க, காலியாக போச்சு. இந்த முள்ளுக்குள்ளே இருந்தால் தான் கொஞ்சம் நேரம் கொடி இருக்குங்க. ஏய் கிணறு கிணறு எட்டி பார்க்காதீங்க. இந்த கிணறு கிணறு எட்டி பார்க்குது. யாரோ ஊமச்சி நம்ம கச்சாமாக ரெண்டு பேரும். ஆனால் கிணறு தண்ணி குறைஞ்சிருச்சுங்க. எம்புட்டு இருந்துச்சு. இதான் ஆழம்னு நினைக்கிறேன், இதை விட ஆழம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் இதுக்கு ரொம்ப படி இல்லாத கிணறுங்க. பார்க்க தாத்தா இருக்கு. ஓடு ஓடி எங்கே நிற்கிறா பத்தியா? ஓய் சு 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 ஓடு ஓடு சு. கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டாங்க அந்த கொடியை. இல்லை தாங்க எம்புட்டு கொடி இருந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா குறைச்சிட்டாங்க. இன்னும் ஒரு வாரத்துக்கு எப்படியாவது க இதை வச்சு ஓட்டணும் பார்த்துக்க கச்சா. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்க என்ன. பாருங்க அந்த நாணல் தட்டையும் ஆனாருக்கு ஒன்றா இருக்கா. இங்கிட்டு கோர புல் வேற, எங்கிட்டு மிதிக்கிறதுனே சரியாக தெரில. வெறும் புதராக இருக்குங்க. உள்ளே கால் வச்சு வெளியே வரதெல்லாம் உஷாரு தாங்க. எல்லாம் ஒரு குத்து மதிப்பாக தான் போய்க்கிருக்கேன். இதில் ஒரு படத்தில் சொல்லுவாப்புல, கடவுளே நான் போகிற வேகத்துக்கு எது குறுக்க எதுவும் வந்துடாதான், அந்த மாதிரி போகிற இடத்துல எது மிதிச்சுக்கிச்சு எது பூச்சி பட்டா வந்துடா மட்டும் இருந்தால் சரிதான். நேற்று இதுக்குள்ளே தான் மானு வந்தது பாய உள்ள ஒரு ஆறு மானுக்கிட்ட.
நம்ம பசங்க கிட்ட இருந்து உள்ளே போனாங்க. இதில் அது மலிச்சு தப்பிட்டு ஓடி போச்சு. அது என்ன பண்ண நினச்சிட்டு அங்கிட்டு போய் பார்க்குறேன். அப்போ தான் நேற்று பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். குது குதுன்னு ஓடி போச்சு. அந்த பக்கம் போனால் அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வந்துட்டு மாடுகிட்டு வந்தா கடை மாடு வந்தா. சரி இங்கிட்டு நம்ம பார்த்தா அங்கிட்டு விடுது. மாடு நினைக்க ஒரு இடத்துல உசுறு பையன் நிற்க விட மாட்டுறாங்களேண்டு. நல்ல கொடி இருக்குங்க, பசங்களுக்கு ஏற்ற கொடிந்தா இந்த பூவை தான் கடிப்பாங்க பசங்க இப்போதைக்கு. அடுத்து போக போக அந்த இலை க வாட வாட அந்த இலையை கடிப்பாங்க. இந்த இப்போதைக்கு இந்த பூவு தான் நல்ல டேஸ்ட்டு அப்படிங்கிற பார்த்தியா நல்லா திம்பாங்க. இது ஒரு காயும் பூவும் அதான் கரிச்சு கரிச்சுன்னு கடிப்பாங்க. உள்ளே போயிட்டாங்க பார்த்தியா. அந்த நிற்கிறாங்க. அனைவரும் நல்லா வேட்டையாடி கொண்டிருக்காங்க. சாப்பிடுங்க. இன்றைக்கி எல்லாம் வெஜிடபிள் பிரியாணி. டைனோசரஸ் எங்கிட்டு வா சயின்ஸு இங்கிட்டு நல்ல வேட்டை இருக்கு. அட சரசு நண்டே நீ வா நண்டே. இந்தா இந்தா ஏ இந்தா இந்தா நண்டே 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 இந்தா முடி இந்தா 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 இந்தா. பயவில் ஒருத்தன் கூட மதிக்க மாட்டேன் நம்ம பேச்ச. ஏ முதுகில் ஏறி விளையாடுறதுக்கு டைம் வந்துருச்சுங்க. நல்லா ஏறி ஏறி விளையாண்டுக்கு இருக்கா. மேலே ஏறிக்குன்னா ரெண்டு காலம் மேலே தூக்கி போட்டு மேலே நட்டுக்கிறேன்னா அப்படியே சுத்தமாக இருக்கணுமா இடம் படுக்கிற கூட. எப்படி அசைப்படுறா பார்த்தியா? வெத்தலை கருக்கு முறு கருக்கு முறு கருக்கு முறு கருக்கு முறுக்குன்னு அப்படியே அசைப்படுவாங்க. கருக்கு முறு கருக்கு போட்டு கடிக்குதா? கெட்டா குட்டி இப்படி வர புள்ள கடிக்கணுங்க. ரெண்டு பேரும் உமச்சி மகனும் வரைக்கும் ஒரு மகனும் கடிக்கிறாங்களா? நம்ம பெரிய கடா கடிக்குதா? அப்போ தாங்க வர புல்லு நல்லா சத்து. கெடா குட்டி நல்லா விறுவிறுன்னு மனுவாகும். இவெல்லாம் நல்லா கடிப்பேன் பயவில்லை. ஸ்பெஷலிஸ்ட் இவெல்லாம் நல்லா ஊமச்சி மகன் வெல்ல மாட்டேன். வேறு யாரு கடிப்பேன்? இந்தா உட்காருது எங்க ஒன்று கச்சாமனே இங்கே வர்றா, இந்தா இங்கே வர்றா. கச்சாம ஓத்து நப்பிட்டியா? பரவாயில்லையாடா, நல்லா புள்ளடா. நண்டு எங்கே உங்கள் அம்மாவை காணோம்? நீ மட்டும் வந்திருக்க, அவ்வளோ காணாமா? அதனால உள்ளே போங்க, வெளியே போங்க. நான் அவ்வளோதான், பொழுது போய்கிட்டே இருக்கு. சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்பணும். உள்ளே நுழைஞ்சு போங்க. அத்தரி அத்தா சரியான புதர். வாங்க, இதை கடிச்சு என்ன என்ன வகுத்து நப்புற போகிறீங்களா? இன்னும் உங்களுக்கு வயிறு நம்பலையா? வாங்க போவோம். இன்னும் இதவே கடிச்சிருக்காங்க. கிளம்பிச்சு டைனோ சரசு. நீங்கள் மதிய தண்ணி வேறு சரியாக குடிக்கலைங்க. தண்ணி இல்லாமல் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சாங்க. நேராக வீட்டுக்கு போய் நம்ம கம்மங்கூழ் வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை விடுவோம். ஏன்னா இன்றைக்கி நல்லா வெயில் அடிக்குது. ஒரே இதாக கூழ் தண்ணியாக குடிக்கிறோம். இன்னும் கம்மாய்க்கு போக முடியாதுங்க. போகணும்னா ரொம்ப சுத்து. இதுக்கு மேலே நம்மளால் அணையை கட்டி நிப்பாட்ட முடியாதுங்க. வரு ஸ்கைஃபாலு அப்படியே அவள் குட்டிக்கு பால் கொடுக்கணும். அதனால் இருக்கிற கூட்டுக்கு வர்றான். அதனால் இந்த வீடியோ இதோட வந்து பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பிடிக்காதவங்க எப்பயும் போல் சின்னதாக ஒரு லைக்காக போட்டு விட்ருங்க. ஓகேவா? நான் வரட்டா? கிளம்பலாமா? வா, அப்படியே வாங்க போவோம். இன்றைக்கி நல்லா மேய்ச்சல். ஆனால் தண்ணி தான் இன்றைக்கி சரியான தண்ணி இல்லாமல் இருக்குது. சரி வீட்டுக்கு போய்க்கிருவோம். நேரம் மணி ஆறு மணி ஆகிப்போச்சு. வரட்டா நண்பர்களே, பாய். ஏய் பொறுமையாக வாங்க, நின்று வாங்கடா. மாடு போட்டோம்டா, கிட மாடு முட்டி போடும். மாடு இப்போ தான் போய்க்கிருக்கு. இந்த பொண்ணாக போட்டுங்க. போன பின்னாடி நம்ம போய்க்கிருவோம். இல்லாட்டி முட்டி போடுவோம். ஊட வேற போவாங்க. நில்லு. ஹா ஹா நின்று போடா ஏழை நின்றுடா.